அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. அமுதசுரபி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு வந்து வல்லினம் மிகா இடங்கள். இந்த வல்லினம் மிகா இடங்களை மிகவும் எளிமையாக எப்படி அப்படின்றது இந்த பாடத்தில் நாம் பகுதியில் பார்க்கலாம். வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னா வல்லின மிகா இடங்கள் க ச த ப என்னும் வல்லின எழுத்துக்கள் வரிசையில் வருமொழி இருந்தாலும் நிலைமொழியில் இக்கு இச்சு இத்து இப்பு என்னும் வல்லினமைகள் வராமல் இருப்பது வல்லினம் மிகா இடங்கள் ஆகும். சுட்டு வினா அடிப்படையாக தோன்றிய சொற்கள் முன் வல்லினம் மிகாது. அது இது எது, அவை இவை எவை, அன்று இன்று என்று, இப்படி அத்தனை இத்தனை அப்படிங்கிற சுட்டு வினா அடியாக தோன்றிய சொற்கள் முன் வல்லினம் மிகாது. அது கூட்டல் சிறியது, அது சிறியது. எது கூட்டல் பெரியது, எது பெரியது. எத்தனை கூட்டல் பழங்கள், எத்தனை பழங்கள். அடுத்தது எண்ணுப் பெயர்கள் எண்ணுப் பெயரடைகள் முன் வல்லினம் மிகாது. அதாவது ஒன்று கூட்டல் போதும், இரண்டு கூட்டல் தடவை, நான்கு கூட்டல் கால்கள், ஏழு கூட்டல் சிறுகதைகள் அப்படின்னு எடுத்துக்காட்டு வரும். அதுக்குள்ள ஒன்று கூட்டல் போதும், ஒன்று போதும், அவ்வளோதான். அடுத்தது வேற்றுமை புணர்ச்சியில் வரும் வல்லினம் மிகாது. வேற்றுமை புணர்ச்சியில் சாமி கூட்டல் கும்பிடு, சாமி கும்பிடு. கண்ணகி கூட்டல் சிலம்பு, கண்ணகி சிலம்பு. என்னோடு கூட்டல் படித்தவன், என்னோடு படித்தவன். தமிழ் கூட்டல் படித்தான், தமிழ் படித்தான். அடுத்தது தொகைநிலை தொடர்கள் வரும் வல்லினம் மிகாது. தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொன்னால் வினைத்தொகை, பண்பு தொகை அதெல்லாம் வருது இல்லையா? அந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு வினைத்தொகைனா நல்லா தெரியும். வினைத்தொகையில் மூணு காலங்களுக்கும் மாறாமல் இருந்தால் அதுதான் வினைத்தொகை. பாரு, எடு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஊறுகாய். அது இன் அது நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் என்ற மூன்று காலங்களுக்கும் அது ஊறுகாயாக தான் இருக்கும். அந்த மாதிரி வரக்கின்ற சொற்கள் முன்னாடி வல்லெழுத்துக்கள் வந்தால் வரா வல்லினம் மிகாது. அதாவது சுடு கூட்டல் காடு, மூடு கூட்டல் பனி, விடு கூட்டல் கதை, நாட்டு கூட்டல் புகழ். இதெல்லாம் வந்துச்சுன்னா அப்படியே தான் நாட்டு கூட்டல் புகழ், நாட்டு புகழ் அப்படி தான் வரும். வல்லினம் மிகாமல் வரும். தொகை தொகாநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், ஏவல் தொடர் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த எழுவாய் தொடர்னா என்ன? எழுவாய்னா க பெயரை, எழுவாய் என்பது பெயர். கண்ணகி பேசினாள், கண்ணகி பேசினாள், மாதவி பாடினாள், மாதவி பாடினாள், கோழி கூவியது, கோழி கூவியது. விழி தொடர்னா அழைத்தல், மகனே கேள், தம்பி போ, அரசே பார் அப்படின்னு சொல்றது. இதில் வா கண்ணா அப்படின்னா வா கண்ணா அப்படிதான். வா கண்ணா இக்குன்னு வந்து அந்த வல்லெழுத்து வந்து மிகுந்து வராது.
அதே மாதிரி வியங்கோள் வினைமுற்றுல வாழ்க, ஒழிக, வருக அப்படின்னா வாழ்க தலைவா, வாழ்க தலைவா அப்படியே தான், வருக புலவரே அப்படியே தான் வரும். அடுத்தது குறிப்பு பெயரெச்சத்தின் முன் வரும் வல்லினம் மிகாது. குறிப்புன்றது குறித்து சொல்றது. அந்த பையன் நல்ல பையன், அந்த தெரு பெரிய தெரு, அந்த பேனா சின்னது, அந்த குதிரை கருப்பு, இது கிடைப்பதற்கு அரிய பொருள் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சொல்ல நல்ல கூட்டல் பையன் நல்ல பையன், பெரிய கூட்டல் தெரு பெரிய தெரு, புதிய கூட்டல் சிந்தனை புதிய சிந்தனை, சிறிய கூட்டல் பேனா சிறிய பேனா, இப்படி வர்றதுல தான். அடுத்து எதிர்மறை பெயரெச்சத்தின் முன் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. செல்லாத, காணாத, ஓடாத அந்த மாதிரி வந்துச்சுன்னா வர்ற இடத்துல வல்லினம் மிகாது. எப்படி? செல்லாத கூட்டல் காசு செல்லாத காசு, காணாத கூட்டல் கண்கள் காணாத கண்கள். இது போல் இன்னும் மேலும் சில வினாக்கள், சில எடுத்துக்காட்டுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கண்டு கூட்டல் பேசினார் கண்டு பேசினார், செய்து கூட்டல் தந்தான் செய்து தந்தான், நன்கு கூட்டல் பேசினான் நன்கு பேசினான், நன்கு கூட்டல் பேசினாய் நன்கு பேசினாய், அந்த மாதிரி வரும். இன்னும் மேலும் சில வினாக்கள் வீர இந்த இந்த வல்லெழுத்துக்கள் வந்து மிகாமல் இருப்பதற்கான எடுத்துக்காட்டல் அப்படி போனால் அவனா கூட்டல் தந்தான் அவனா தந்தான் அப்படியே தான் வரும், வல்லெழுத்து மிகாது. பல கூட்டல் பொருள் பல பொருள், சில கூட்டல் பூக்கள் சில கூட்டல் பூக்கள் சில பூக்கள், ஆதி கூட்டல் பகவான் ஆதி பகவான், தேச கூட்டல் பக்தி தேச பக்தி, இப்படி தான் வரும். இவ்வாறு வல்லினங்கள் வல்லெழுத்துக்கள் மிகாத இடங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வகுப்பில் பார்த்தோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.